அக்கம் பக்கம் எங்கே இருந்தாலும் காசியில் கொண்டு வந்து எரிப்பாங்க. காசியில் எரிச்சாதான் விசேஷம். காசியில் எரிச்சு விட்டு அவள் எலும்பு இருக்க இல்லையா, அஸ்தின்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்தி அதை வந்து கங்கையில் கரைக்கணும். மிச்சத்தை கங்கையில் கரைச்சிடணும். அது எங்கே இருந்தாலும் இப்போ கூட வந்து இங்கே நம்ம மடத்துக்கே வரும். அங்கே யாராவது செத்து போயிட்டாங்கனாக்கா அவள் ஆஷ் இங்கே அனுப்பிப்பா. அவள் இங்கே வச்சிருப்பா. ஒரு பிராமணனை வச்சு பூஜை பண்ணி அதை பண்ணி கங்கையில். அதுக்கு ஸ்லோகமே இருக்குது, யாவத் அஸ்தி மனுஷியானாம் ganga தோயேஷு திஷ்டதி தாவத் வருஷ சஹஸ்ராணி ஸ்வர்கலோகே மஹீயத்தே. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, யாவத் அஸ்தி மனுஷியானாம், அந்த மனுஷனோட அந்த அஸ்தி எலும்பு எவ்வளோ காலம் வரைக்கும் அந்த கங்கையில் இருக்கோ, யாவத் அஸ்தி மனுஷியானாம் ganga தோயேஷு திஷ்டதி, ganga தோயம்னா ganga ஜலத்தில் இருக்கோ, தண்ணிக்குள்ளே இருக்கோ, தாவத் வருஷ சஹஸ்ராணி அத்தனை ஆயிரம் வருஷ காலம் ஸ்வர்கலோகே மஹீயத்தே, ஸ்வர்கலோகத்தில் அவன் இருப்பனாம், வாசம் பண்ணுவானாம். அதனால தான் அந்த ஆஷை கொண்டு வந்து இங்கே கரைக்கணும்.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.